தொடங்கி வெற்றி பெற்றது. ஆசிரியர் உரை.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று உலக ஊனமுற்றோர் தினம். அதற்கான உறுதிமொழியை மாணவிகள் அனைவரும் அந்தந்த வகுப்பறை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். கையை நீட்டுங்க. சிறப்பு கவனம் தேவைப்படும் குழந்தைகளின் சமூக முன்னேற்றத்திற்காகவும் அவர்களின் நலனுக்காகவும் எப்போதும் உடன் நிற்போம் என்றும் அரசியல், சமூக, பொருளாதார, பண்பாட்டு தளத்தில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் குறித்த விழிப்புணர்வை உருவாக்க எங்களாலான அனைத்து முயற்சிகளையும் செய்வோம் என்றும் உறுதி கூறுகிறோம். முழுமையாகவும் சமத்துவனுடனும் வெற்றிகரமாகவும் மாற்றுத்திறனாளி குழந்தைகள் எங்கு எந்த பாகுபாடும் இன்றி அனைத்து உரிமைகளையும் பெற்று வாழ்வதற்குரிய பாதுகாப்பை அவர்களுக்கு அளிப்பது இன்றியமையாதது என நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அவர்களை எங்கள் குடும்பத்தில் ஒருவராக கருதி நட்புணர்வை வளர்ப்போம் என்றும் உறுதிமொழி ஏற்கிறோம். மழை காலமா இருக்குமா?